Ayyanar Thunai சீரியலை பிடித்திருந்தால் இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணிக்கிங்க. முடிந்தது நிலா கல்யாணம், இருண்டது அப்பாவின் கனவு. வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பார்க்கலாமா? உங்களுடன் வர அந்த பொண்ணு தயாரா இல்லை என்று அதற்கு முன்பு வரை நடந்த பேச்சுவார்த்தைகளின் முடிவை போலீஸ்காரர் தெரிவித்தார். இதனால் கோபமான நிலாவின் அப்பா அங்கிருக்கும் சோழனை அடிக்கிறார். அங்கிருக்கும் போலீஸ்காரர்கள் அவரை தடுத்து சமாதானம் செய்ய முயற்சிக்கின்றனர். சார், நான் கூப்பிட்டு தான் அவர் வந்தார், அவரை அடிக்கக்கூடாதுன்னு சொல்லுங்க சார் என்று போலீசாரிடம் நிலா கூற, பார்த்தீங்களா சார், இதுக்கு மேலே என்ன சார் பண்ண முடியும், உங்க கூட அனுப்ப முடியாது சார் என்று போலீஸ்காரர் கூறுகிறார் ஒரு கட்டத்தில். இதை கேட்டு கடுப்பாகும் நிலாவின் அப்பா, என் பொண்ணை எப்படி கூட்டிட்டு போகணும் எனக்கு தெரியும் என்று கூறிவிட்டு போலீஸ் உயர் அதிகாரிகளிடம் பேசுவதாக ஸ்டேஷனின் வெளியே செல்கிறார். அந்த சமயத்தில் நிலாவிடம் எஸ்ஐ பேசிய, மேலே இருந்து ஃபோன் வந்தால் என்னால் எதுவும் செய்ய முடியாதுமா, இதற்கு ஏதாவது ஒரு தீர்வு கொடுத்தாக வேண்டும், நீங்கள் கல்யாணம் செய்து கொள்ளுங்கள் என்று புது ஐடியாவை தருகிறார் போலீஸ்காரர். அதற்கு நிலா மறுப்பு தெரிவிக்கிறார். அந்த நேரத்தில் சோழனிடம் தனிமையில் பேசும் கான்ஸ்டபிள், மேலிடத்தில் இருந்து போன் வந்தால் உன் மீது கடத்தல் வழக்கு போட நேரிடும், அதற்குள் அவளை கல்யாணம் செய்து கொள் என்று கூறுகிறார். சோழனுக்கு அந்த ஐடியா பிடித்து போகிறது. ஏற்கனவே சோழன் எப்படியாவது நிலாவை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றுதான் ஆசையில் இருக்கிறார். இந்த ஆசையானது தற்போது பலிக்கப் போகிறது. அதன் பின் சோழன் நிலாவிடம் வருகிறான். சோழன் ஆனால் நிலாவிற்கு திருமணத்தில் சம்மதம் இல்லை. அவளை அழைத்து தனியாக பேசுகிறான் சோழன். ஆனால் நிலா அதற்கு சம்மதிக்க மறுக்கிறாள். நீங்க உங்களுக்காக நான் அடி வாங்குகிறேன், அவர்களிடம் இருந்து தப்பிக்க நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், அது ஒரு பொம்மை கல்யாணம் தான், கட்ட போறது பொம்மை தலைதான், அவங்க போகிறது வர நடிக்கலாம் என்று நிலாவை சமரசம் செய்கிறான் சோழன். தன்னை சுற்றி இருக்கும் சூழலை புரிந்து கொண்ட நிலா என்ன முடிவு எடுப்பது என்று தெரியாமல் நிற்கிறார். அந்த நேரத்தில் அடுத்தடுத்த மேலிட வர உடனே கல்யாணத்திற்கு ஏற்பாடு செய்கிறது போலீஸ். மாலை தாலி எல்லாம் வருகிறது. தன் கண் முன் தன் மகளின் திருமணம் நடைபெறப் போவதை பார்த்து அதிர்ச்சி அடைய போகிற நிலாவின் அப்பா. இங்கே பாரு நிலா, கடைசியா ஒரு முறை யோசிச்சுக்கோ, வேணா நிலா என்கிறார் அவளுடைய அப்பா. அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே கையில் இருக்கும் மாலையை நிலா கழுத்தில் போடுகிறான் சோழன். இதுதான் நேரம் என்று நிலா கதறி கதறி அழ நிலாவின் அப்பா கோபத்தில் சிவக்க, மனதிற்குள் சோழன் மட்டும் மகிழ்ச்சியாக இருக்க நிலாவின் கழுத்தில் தாலி ஏறுகிறது. நிலாவின் அப்பா, அண்ணன், மாப்பிள்ளை எல்லோரும் இந்த இடியிடித்தார் போல் நிற்கிறார்கள். தெரிந்தோ தெரியாமல் நினைத்தது நடந்து விட்டது என்ற மகிழ்ச்சியிலும் அடுத்து என்ன நடக்கப் போகிறது என் பயத்திலும் நிற்கிறான் சோழன். இப்படியாகத்தான் தற்போது இந்த சில எபிசோடானது விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. விறுவிறுப்பிற்கு பஞ்சம் இல்லாமல் தற்போது Ayyanar Thunai சீரியலானது அனைத்து மக்களின் கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.